சிவஞானம் ஐயா உங்களுக்கு சொன்னதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் இப்ப எங்களோட கதைக்க வந்து அந்த கூட்டத்துக்கு நீங்களும் வந்தீங்களா? அந்த கூட்டம் முடிஞ்ச கையோடையே அந்த கூட்டத்தில் நடந்த விஷயங்கள் சம்பந்தமாக நாங்கள் வெளியில வந்த உடனே வந்து நாங்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கோம். அதில் நாங்கள் தெளிவாக சொன்னோம், கொள்கை ரீதியான இணக்கப்பாடு இல்லாமல் வந்து நாங்கள் ஒன்று சேர தயாரில்லை. அது தமிழரசு கட்சியோட மட்டும் இல்லை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் நாங்கள் அந்த கருத்தை தான் சொல்லியிருக்கோம். கொள்கை ரீதியான இணக்கப்பாடு வருகின்ற பொழுது வந்து நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் பிரித்து எங்களை பார்க்க தேவையில்லை. ஏன்னா நாங்கள் உண்டாகணும். கொள்கை மட்டும்தான் எங்களை பொறுத்தவரை கொள்கையில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தான் எங்களை பிரித்து வச்சிருக்கு. கொள்கை ரீதியான இணக்கப்பாடு வந்தால் தமிழ் தேசிய பேரவை வந்து ஒன்று செய்யணும். நாங்கள் ஒன்றா ஒரு அணியாக வந்து நாங்கள் பயணிப்போம். எங்களை பக்கத்திலே இருந்து ஒரு இடைஞ்சலும் வரப்போறது இல்லை, ஒன்றா பயணிப்போம். அப்படி வார இடத்துல வந்து நாங்கள் சரி ஒன்று சேர்ந்தாலும் வந்து நாங்கள் வேறு வேறு அணிகளாக ஒன்று சேர்ந்தோம் தானே. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல சில சபைகள்ல வந்து இப்ப நாங்கள் தனிச்சு தானே போட்டி இட்டு இருக்கோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல உங்களுக்கு சில வழியிலே நாங்கள் தனியாக நின்று நாங்கள் இருக்கக்கூடிய சபையில கூட நாங்கள் ஒரு சில விட்டு கொடுக்கலை நாங்கள் செய்ய தயார். சரி, அந்த ஒற்றுமை ஏற்படும். ஆனால் கொள்கை ரீதியான ஒற்றுமை வந்தே ஆகும். அதான் அதுக்கு தமிழரசு கட்சி ஏறான்னு சொல்லுவோம். ஆனால் அதே நாள் பின்னேரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆரம்பத்துல வந்து நேரம் காணாதுன்னு எல்லாம் சொல்லி கொள்கை ரீதியான இணக்கப்பாட்டுக்கு இறுதியில வந்து இணங்கு. அப்ப இணங்குற இடத்துல வந்து நாங்கள் உண்டாகிறோம் தானே. அப்ப நாங்கள் இணக்கம் வந்த இடத்துல உண்டாகிற இடத்துல இங்க இணக்கம் வாரத்துக்கு இணங்கி இருக்கிற வேலை வந்து நாங்கள் எப்படி புறந்தாண்டோம்? நாங்கள் அந்த ஆப்ஷனை வந்து தமிழரசு கட்சிக்கு தான் முதல் கொடுக்கிறாங்க. அப்ப அப்படி சரி, தமிழரசு கட்சி அப்ப நினைக்கிறது வந்து நாங்கள் அவங்கள ஓரம் கட்டுறதுக்கு வரோம், ஈபிடிபியோட கதைக்கிறதுக்கும் ஒரு முயற்சி எடுக்கணும். அடுத்த நாள் நாங்கள் அவசரமாக வந்து கொழும்புல வந்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு நாங்கள் பகிரங்கமாக சொன்னோம். பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் சந்திக்கிற தமிழரசு கட்சியுடைய உறுப்பினர்களுக்கு சொல்லியிருந்தோம், தயவு செய்து ஈபிடிபியோட போகாதீர்கள், நீங்கள் இந்த ஒப்பந்தத்தை பாருங்கள். நான் ஒப்பந்தத்தை அவர்கள கைக்கு கொடுத்தேன், கைக்கு கொடுத்து நீங்கள் இந்த ஒப்பந்தத்தை பாருங்கள், இதுல உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத எது இருக்கு?
ஒன்றை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒன்றும் காட்ட முடியாது. அதுதான் தமிழ் தேசிய நிலப்பாடு. இதுக்கு உங்களுக்கு இணங்குறதுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் இணங்குறீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கிற அத்தனை சபைகளுக்கு மேலதிகமாக கூட வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த இடத்தை கூட்டுறது தயார். மற்றது நீங்கள் இணங்குறீங்களா இருந்தால் நாங்கள் அறுதி பெரும்பான்மையை வந்து உங்களோட சபையிலே பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்துவோம். அப்ப தயவு செய்து வந்து நீங்கள் அப்படி போகாதீங்கன்னு நாங்கள் சொன்னோம் தானே, நீங்களும் அதை கேட்டிருப்பீங்க தானே. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் எப்படி சொல்லலாம் வந்து நாங்கள் தமிழரசு கட்சி ஓரம் கட்டுறதுக்கு நாங்கள் இந்த முயற்சி எடுக்கிறோம்? அது ஒரு பொருத்தமான கருத்து. சரி, இந்த சபையில் இன்னைக்கு ஈபிடிபியோட சபை அமைக்கிறதுக்கு மட்டும்தான் இணக்கம். சரி, இப்ப நீங்க வரலாமே இந்த ஒப்பந்தத்துக்கு இணங்கி. உங்களுக்கு தேவையான சபையை நீங்க கைப்பற்றிட்டீங்க தானே? உங்களுக்கு சொல்றேன். அப்ப இப்பயாவது நீங்க வரலாம் தானே? நீங்கள் ஏன் அதை தவிர்க்கிறீங்க? அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். அதை நடக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியும், நான் ஒரு சீரியஸாக கேட்கிறேன். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் எங்களோட இல்லாத தரப்புகளை நாங்கள் எப்படி விமர்சிக்கிறோம் உங்களுக்கு தெரியும் தானே? நாங்கள் அதை இப்ப என்ன காலமாக நாங்கள் அதை செய்யணும் கேட்கிறேன். இந்த தலையாட்டிகள் வந்து நான் செய்யலை என்று தான் சொல்றேன். சரிதானே? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற நிலையிலே இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட்டதுக்கான முயற்சி எடுக்கப்படும் என்று நான் பூர்ணமாக நம்புறேன். மற்றவர்கள் சில வழியில வந்து அது அப்படி வராது, ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லலாம். ஆனா, எந்த அரசியல் அறிவுக்கு அது கட்டாயம் நடக்கும். அது கட்டாயம் நடக்கும். உடனே சொல்றேன். அது ஒரு ஒற்றையாட்சியாக தான் இருக்கும். அதை தோற்கடிக்கிறது.